இடுப்பில் ஏற்படக்கூடிய தேய்மானம், இடுப்பில் ஏற்படக்கூடிய தேய்மானம், தேய்மானம்.
ம்.
அதே போல் இடுப்புக்கு மேலே ஏற்படக்கூடிய L4 L5 disc bulge, sciatica, இது மூன்றும் சேர்ந்து ஐயாவுக்கு இருக்கு. ஒரு பக்கம் சாஞ்சி தான் நடக்கிறார். எங்கிருந்து வரீங்கய்யா?
சிவகங்கை.
சிவகங்கையில் எங்க?
சிவகங்கை தான். மதுரையை தாண்டி.
சிவகங்கையில் சிவகங்கையில் தான் வந்து வர்றீங்க.
மதுரையை தாண்டி சிவகங்கை. ஆமாம்.
பேருங்க?
பேர் சிவகுமார்.
ஐயா பேர் சிவகுமார். அவ ஐயாவுக்கு ஏற்பட்டது இடுப்பு, மூட்டு, கழுத்து எல்லாத்துலேயும் தேய்மானம் இருக்குது. மொத்தமாக இவருக்கு வந்து முடக்குவாதம் தான் இருக்குன்னு அர்த்தம். உடம்புல பித்தங்கள் அதிகமாக இருந்தால், யூரிக் ஆசிட் அதிகமாக இருந்தால் இந்த மாதிரி முடக்குவாதம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. முடக்குவாதம் வந்துன்னா கால், மூட்டு, இடுப்பு, கழுத்து எல்லாத்துலேயுமே வந்து வீக்காக இருக்கும், வலி இருக்கும். உட்காந்து எந்திரிக்க முடியாது, எந்திரிச்சா உட்கார முடியாது. ஐயா சிவகங்கையிலேருந்து வந்திருக்க சிவகுமார் ஐயாவுக்கு மொத்த உடம்புமே வலி. அதுக்கு அற்புதமான மூலிகை தேவை சூர்ணம் கொடுத்து ரெடி பண்ணிக்கலாம். நமது வைத்தியசாலையில் எந்த எலும்பு முறிவுக்கு, எந்த மூட்டு வலிக்கும், எந்த மூட்டு தேய்மானத்திற்கும் அற்புதமான தமிழர் கண்ட அற்புதமான மூலிகை தேவை சூர்ணம் கிடைக்கும். திரும்பி நில்லுங்க, திரும்பி நில்லுங்க. இப்படி ஐயாவுக்கு கழுத்து, இடுப்பு, முதுகு, கால் எல்லாத்துலேயும் வலி இருக்குது. உடல் உஷ்ணமாகவே இருக்குது. தூக்கம் வரதில்லை, கெட்ட கெட்ட கனவுகள்லாம் வருது, தேவையில்லாத சிந்தனை குழப்பம்லாம் இருக்குது.
ஆமாம்.
அதுக்கு முன்னால் மூலிகை தேலம் சூரணம் கொடுத்துருக்கோம். நமது வைத்தியசாலை எந்த எலும்பு முறிவுக்கு, எந்த மூட்டு வலிக்கும் அற்புதமான மூலிகை தேலம் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.